மகம், உடல் நலனில் கவனம். உங்களுக்கு டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தில் கண்டக சனியாக சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். உங்கள் ராசிநாதனுக்கு சனி பகையானார் என்றாலும் ஆறாம் வீட்டில் அவர் சஞ்சரித்த போது அபரிமிதமான நற்பலன்களை வழங்கி வந்தார். ஏழாம் வீடான சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்குவார். அலைச்சலை அதிகரிக்க வைப்பார். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் சென்று வசிக்க வைப்பார். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி அதிகரிக்கும். நேற்று வரை அதிநட்பாக இருந்தவர்களை எல்லாம் விலகும்படி செய்வார். சதயம் நட்சத்திரத்தில் சனி வரும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் உங்களின் முயற்சி வெற்றி பெறும். செயல்கள் லாபமாகும். சங்கடங்கள் விலகும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். புதிய வாய்ப்பு உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய சொத்து வாகனம் உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பும் பதவியும் வந்து சேரும். ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலத்தில் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செய்யும் தொழிலில் சங்கடம் நெருக்கடி ஏற்படும். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தோன்றும். பொருளாதாரத்தில் தடை ஏற்படும். மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இழந்த செல்வாக்கு மீண்டும் உயரும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். நினைத்ததை நிறைவேற்றும் அளவிற்கு உங்கள் நிலை உயரும். கால்நடை, இயந்திரம், computer, electricals, medicals, export import, real estate போன்ற தொழில்கள் லாபகரமாகும் என்றாலும் உழைப்பும் முயற்சியும் அதிகமாக தேவைப்படும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். பொறுப்புடன் வேலை செய்து மேலிடத்தில் நல்ல பெயரை வாங்குவீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரையில் இருந்த சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை இருப்பதால் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் பெற முடியும். ஆயுள் ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதும் சப்தமஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதும் உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்களை ஏற்படுத்தும். வாகனம், விஷஜந்துகள், மருந்து மாத்திரைகளாலும் பாதிப்பு உண்டாகும். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.